அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம மதுரையில் இருக்கிற அருள்மிகு ஸ்ரீ கள்ளழகர் திருக்கோவில், அதாவது அழகர் மலைக்கு தான் நம்ம போக போகிறோம். அதனால நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த அழகர் மலையை நீங்களே போயிட்டு தரிசித்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் ஏற்படும், சரிங்களா? அதாவது நாங்கள் இந்த மதுரையில் இருக்கிற அழகர் மலைக்கு நாங்கள் எப்போ வந்தோன்னா, கடந்த ஆண்டு கார்த்திகை மாதம் சபரிமலைக்கு நாங்கள் போகும்போது சபரிமலை சன்னிதானத்தெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது நாங்கள் மதுரை வந்தோம். அப்போ தான் நாங்கள் இந்த கள்ளழகர் கோயிலுக்கு வந்தோம். நமக்கு மதுரைன்னு சொன்னாலே நமக்கு மூன்று முக்கியமான கோவில்கள் நம்மளுடைய நினைவுக்கு வரும். அதில் ஒன்று மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், அடுத்தது பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற சித்திரை திருவிழான்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறத கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்வு, அதாவது அழகர் கோவில். இதை நம்ம ரெண்டாவதாக நம்ம ரொம்ப பிரம்மாண்ட கோவில்னு சொல்லுவோம் மதுரையில். அடுத்தது முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டு படை வீடு இந்த மதுரையில தான் இருக்கு. அதாவது முதல் படை வீடான திருப்பரங்குன்றம், கடைசி படை வீடு ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலை இங்கே தான் இருக்கு. அதுவும் இதுல இந்த ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலை இந்த கோவில் அழகர் மலையிலிருந்து சுமார் ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்ம ஃபர்ஸ்ட் இங்க வந்து அழகர் மலையில நம்ம கள்ளழகரை தரிசனம் செஞ்சுட்டு அதற்கு அந்த ராஜகோபுரம் இருக்கு பாத்தீங்களா, ராஜகோபுரத்தான தான் பாத்தீங்கன்னா கருப்பண்ணசாமி இருக்காரு, அவரையும் தரிசனம் செஞ்சுட்டு அதன் பிறகுதான் நாங்க பழமுதிர்ச்சோலைக்கு போனோம். இப்போ உங்களுக்கு கள்ளழகர் கோவிலுடைய ஃபுல் டீட்டெயிலு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. மிக அற்புதமான கோவில். அதாவது மலையின் அடிவாரத்தில் இந்த கோவில் இருக்கும். ராஜகோபுரம் மிக பிரம்மாண்டமாக தமிழகத்தில் உள்ள சிற்ப கலைகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொன்னால் இங்கே இருக்கிற அந்த ராஜகோபுரத்தில் இருக்கிற சிற்பங்களை நம்ம பெருமையாக சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிற்ப வேலைகள் மிக அற்புதமாக இருக்கும். அந்த சுதை சிற்பங்கள் எல்லாமே. நாங்கள் இப்போ ஃபர்ஸ்ட் 18ஆம் கருப்பு தான் ஸ்டார்டிங்கில் என்ட்ரன்ஸில் இருப்பார். நம்ம ஃபர்ஸ்ட் கள்ளழகரை தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் கருப்பண்ணசாமியை நாங்கள் தரிசனம் செய்யலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டோம். இந்த அழகர் கோவில் மதுரையில இருந்து சுமார் 21 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த கோவில். அதே போல சொன்ன பார்த்தீங்களா, சித்திரை திருவிழான்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா வைகை ஆற்றில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்வு மிக பிரம்மாண்டமா பல லட்ச பக்தர்கள் இங்க வந்து பார்த்தீங்கன்னா கள்ளழகரை தரிசனம் செய்வாங்க. அந்த டைம்ல சித்திரை திருவிழாவின் போது அவ்வளோ சிறப்பாக நடைபெறும். அந்த திருவிழா உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்குமே தெரியும். அழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழான்னு சொல்ல போனா அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு திருவிழா. இந்த கோவில்ல தான் கள்ளழகர் இங்கிருந்து தான் பார்த்தீங்கன்னா அவரு புறப்படுவார். அதே போல தமிழர்களின் சிற்பக்கலைக்கு சான்றாக நிற்கும் கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்று. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன் பாருங்க, 108 வைணவ திவ்ய தேசங்களில் திருப்பதிகங்கள், அதிகமான பாடல்கள், அதாவது 129 பாடல்கள் இந்த கோவிலில் தான் பார்த்தீங்கன்னா பாடப்பெற்றுள்ளது. இந்த கள்ளழகர் கோவில் மூன்றாவது திவ்ய தேசமாக கருதப்படுகிறது. சரிங்களா? அவ்வளோ முக்கியமான ஒரு கோவில். 108 திவ்ய தேசங்களில் மூன்றாவது திவ்ய தேசம் தான் இந்த அழகர் மலையில் அமைந்துள்ள கள்ளழகர் கோவில். அதே போல இந்த கோவிலை யார் யாரெல்லாம் கட்டினாங்கன்னா பாண்டிய மன்னர்கள், அதே போல விஜயநகர மன்னர்கள், மதுரையை ஆண்ட நாயக்க மன்னர்கள் ஆகிய பல மன்னர்கள் இந்த கோவிலுக்கு திருப்பணிகள் செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் என்ட்ரன்ஸுக்கு தான் இப்போ நாங்கள் வந்திருக்கோம். இதை தாண்டி தான் பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலுக்குள்ளே போனோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது ஒரு கோட்டை செட்டப்பில் பார்த்தீங்கன்னா இருக்கும் கோவில் காம்பவுண்டு. பாருங்க, ராஜகோபுரம் மிக கம்பீரமாக இருக்குது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கும்பாபிஷேகம் ஆயிருக்கு. அதனால தான் பெயிண்ட் எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக முடிஞ்சு அவ்வளோ அற்புதமாக பார்த்தீங்கன்னா இருக்குது. இதான் இந்த கள்ளழகருடைய நுழைவாயில். இதில் தான் நம்ம உள்ளே போனோம். இந்த சைடில் ஒருத்தர் ஆரஞ்சு கலர் ஷர்ட்டில் ஒருத்தர் மேலே ஏறாரு பார்த்தீங்களா ஸ்டெப்ஸு. இது பின்னாடி இருக்குன்னு சொல்லி பின்னாடி அந்த இதுவும் சொன்னோம் பார்த்தீங்களா, அதோ ஒரு வழி இருக்கு பாருங்க ஸ்டெப்ஸு. அந்த பழமுதிர் சோலைக்கு இந்த இடத்துல இருந்து நம்ம நடந்து போகலாம். அதாவது பேருந்து மூலியமா நம்ம போகலாம். நம்ம நடந்து போறதுனா இந்த கோவில் அந்த ஓரத்துல நம்ம மேலே ஏறி இந்த காம்பவுண்ட் ஓரமே நம்ம நடந்து போனா நமக்கு அந்த மெயின் ரோடு ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு அந்த ஒரு மெயின் ரோடு வந்துடும். அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர், டோட்டலாக ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கு. நம்ம நடந்து போறதுனா இந்த மலை வழியா நடந்து போறதுனா நமக்கு ஒரு ஃபீல் ஏற்படும். அதே போல் போற வழியில பார்த்தீங்கன்னா ஒரு தீர்த்த குளமும் இருக்கு. அதையும் நம்ம பார்த்துட்டு அந்த காட்டு வழியா நம்ம நடந்து போகலாம். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்களுடைய ஓன் வெஹிக்கிள், அதாவது வர வண்டியில அதுலயே பார்த்தீங்கன்னா போயிடுறாங்க. கோவிலுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு பஸ்ஸும் இருக்கு. பேருந்து கட்டணம் 10 ரூபாய் பார்த்தீங்கன்னா வசூல் பண்றாங்க. அதாவது அடிவாரத்துல இருந்து பழமுதிர் சோலைக்கு போறதுக்கு. சரிங்களா? நாங்க உள்ள வந்துட்டோம். போயிட்டு நேரா பார்த்தீங்கன்னா நாங்கள் கள்ளழகரை தான் நாங்கள் தரிசனம் செய்ய போறோம். தரிசனம் செஞ்சுட்டு நான் உங்களுக்கு கோவில் அப்படியே பார்த்தீங்கன்னா சுத்தி காட்டுறேன். நீங்க கூடவே வாங்க. பாருங்க என்னுடைய பொண்ணு, ஏன்னா இந்த வாட்டி நான் சபரிமலைக்கு என்னுடைய பொண்ணு இட்டுன்னு போயிருந்தேன். அவ தான் ஓடி போயிட்டு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறா. கியூ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை. நாங்கள் ஒரு 11 மணி அளவில் நாங்கள் போயிருந்தோம். கூட்டம் பார்த்தீங்கன்னா உள்ள கூட்டம் இருக்கே தவிர சாமி பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு கியூலாம் அதிகமாக இல்லை. ஓரளவுக்கு ஃப்ரீயாகவே தான் இருந்தது. அதனால நாங்கள் நேராக உள்ளே போயிட்டு நாங்கள் சாமியை தரிசனம் செய்யலாம்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணிட்டு போனோம். ஏன்னா எங்களுக்கு முன்னாடி போனவங்க எங்களா கூட வந்தவங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் இருக்குது, கூட்டம் இல்லை, அதனால ஃபர்ஸ்ட்டு நீங்கள் சாமியை தரிசனம் செஞ்சிருங்க, அதுக்கப்புறம் கோவிலை சுற்றி பாருங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால நாங்கள் நேராக நாங்கள் உள்ள சாமியை பார்க்க தான் நாங்கள் போக போகிறோம். பாருங்க, இதுதான் என்ட்ரன்ஸு, அதாவது கோவிலோட என்ட்ரன்ஸ். சரிங்களா? உள்ள வந்ததுக்கு அப்புறம் அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவில். சரிங்களா? நம்ம தரிசனத்துக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சில பிரகாரங்கள் இருக்குது. அதாவது ராமானுஜருக்கு தனி சன்னதி இருக்குது, அதை நம்ம தரிசனம் செஞ்சுட்டு போகலாம். அடுத்தது கிருஷ்ணருக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே தனி சன்னதி இருக்குது. இவங்களாம் நம்ம தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம பார்த்தீங்கன்னா கள்ளழகரை தரிசனம் பண்ணுற மாதிரி அந்த செட்டப்பில் தான் நமக்கு வச்சுருக்காங்க. இது ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராமானுஜருடைய சந்நிதி இங்கே இருக்குது. நம்ம உள்ளே போயிட்டு தரிசனம் செய்யலாம். அடுத்தது அந்த இதோ இருக்குது பார்த்தீங்களா ஒரு 4 கால் மண்டபம். அந்த மண்டபத்துக்கு நேராக இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய கோவில். அங்கேயும் போயிட்டு தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த இலவச தரிசனத்திற்கான கியூவே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், உள்ள கேமரா எடுத்துன்னு போக முடியாது. அதனால நான் பார்த்தீங்கன்னா கேமராவை ஆஃப் பண்ணிவிட்டு சாமி தரிசனம் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வெளியே வரும்போது இந்த கோவில் செட்டப் பார்த்தீங்கன்னா இருக்குது. ரொம்ப அற்புதமாக இந்த கோவில் மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே இருக்கும்போது நமக்கு கள்ளழகர் கோவிலும் இதுக்கு மேலே இருக்கிற அதாவது பழமுதிர்ச்சோலையில் இருக்கிற முருகர் கோவிலுடைய செட்டப்பும் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்காங்க. கள்ளழகருடைய தரிசனம் மிக அற்புதமாக இருந்தது, மன திருப்தியாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஃப்ரீயாக இருந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா சாமி தரிசனம் செஞ்சோம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருந்தது. இந்த கோவிலுடைய மூலவருக்கு தனி சிறப்பு இருக்குது. இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் கள்ளழகர். அவ்வளோ அற்புதமாக பார்த்தீங்கன்னா அலங்காரத்தில் காட்சி கொடுத்தாரு. நாங்கள் மனமாற பார்த்தீங்கன்னா நாங்கள் வேண்டிக்கின்னு நாங்கள் வெளியே வந்தோம். இங்குள்ள மூலவருக்கு 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, அதாவது சுந்தரராஜ பெருமாளுக்கு நடத்தப்படும் தையல பிரதிஷ்டை மிகவும் சிறப்பு தன்மை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த பிரதிஷ்டை உற்சவம் தை அமாவாசை தொடங்கி ஆடி அமாவாசை வரை, அதாவது 6 மாத காலங்களுக்கு நடைபெறுவதாக சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் உற்சவரை மட்டும் வழிபடலாம்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் நம்ம வெளியே வந்ததுக்கு அப்புறம் ராமருடைய சன்னதி இருக்கும். அவரை நாங்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னா தரிசனம் செஞ்சு முடிச்சிட்டோம். அடுத்தது பிரசாத கடையும் இங்கே இருக்குது. நமக்கு தேவையான பிரசாதங்களை இங்கே வாங்கி பார்த்தீங்கன்னா சாப்பிட்லாம். அதே போல் இந்த கோவிலுடைய பிரசாத கடையோட மிக மிக ரொம்ப சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற தோசை தான். இந்த தோசையை தான் கள்ளழகருக்கு பார்த்தீங்கன்னா பிரசாதமாக செஞ்சு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணுறாங்க. இது இந்த கோவிலுடைய பிரசாதத்தில் ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். இந்த கோவிலுடைய டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலிருந்து மதியம் 12 மணி வரைக்குமோ, அதாவது அது அடுத்தது மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரைக்கும் இந்த கோவில் நடை திறந்திருக்கும். இந்த டைமில் நீங்கள் மதுரைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து கள்ளழகரை தரிசனம் செஞ்சுட்டு போகலாம். நாங்கள் சாமி தரிசனமும் செஞ்சு முடிச்சிட்டோம். கோவிலையும் பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்துட்டோம். நீங்களும் கூடவே பார்த்தீங்கன்னா கோவிலை ஃபுல்லாக சுற்றி பார்த்துருப்பீங்க. இன்னும் இந்த கோவிலில் ஒரு சில சந்நிதிகள் இருந்திருக்கலாம். ஏன்னா நாங்கள் அந்த இலவச தரிசனத்துக்கு உள்ளே போகும்போது ராமானுஜர் சன்னதி, அடுத்தது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய சன்னதி, அதோடு நாங்கள் உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது ராமருடைய சன்னதியான தான் நாங்கள் வெளியே வந்தோம். அதனால் அடுத்து வேற எந்த சிறு கோவில்கள் இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல. நெக்ஸ்ட்டு நாங்கள் வெளியே வந்ததுக்கு அப்புறம் கருப்பண்ண சாமியை தான் நாங்கள் தரிசனம் செய்யலாம்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அருவாக்களை கீழே வச்சிருந்தாங்க. பார்க்கறதுக்கு மிக பிரம்மாண்டமாக அவ்வளோ பெருசாக இருந்தது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு சின்னதாக தெரியலாம், ஆனால் இதை நேராக பார்க்கும்போது அப்படி இருந்தது. பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக பக்தர்களுடைய நேர்த்தி கடனாக அதை பாருங்க. அந்த ஒரு சின்ன பொண்ணு போயிட்டு தொடுது, எவ்வளோ பெருசு இருக்குன்னு சொல்லிட்டு. பக்கத்தில் நம்ம ஆள் போனால் தான் அந்த அருவாளுடைய சைஸ், அதாவது அதனுடைய இதுவே பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான அருவாக்கள் அங்கே பாருங்க. மீதி அருவாலாம் பார்த்தீங்கன்னா அங்கே நின்றுக்குன்னு இருக்கு. பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேறதுக்கு பிறகு இங்க இருக்கும் கருப்பண்ணசாமிக்கு பார்த்தீங்கன்னா இது போல அருவாள்களை நேர்த்தி கடனாக செஞ்சு வைக்கிறதா பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறது. இங்குள்ள சாமியை 18ஆம் படியான் என்று பக்தர்கள் அன்போடு அழைக்கப்படுகிறது. அந்த 18ஆம் படியான்னா கருப்பண்ணசாமின்னு தான் சொல்லிட்டு சொல்றோம். அதே போல கருப்பண்ணசாமியை வணங்கினால் நினைத்தது நிறைவேறும் என்று இங்குள்ள பக்தர்கள் நம்பிக்கையாக சொல்லப்படுகிறது. அதே போல நகைகள், இந்த கோவில், அதாவது இந்த கள்ளழகர் கோவிலில் உள்ள நகைகளின் காவல் தெய்வமாக இந்த கருப்பண்ணசாமி இருக்கிறார். இந்த கோவிலில் இருக்கும் நகைகளை இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாதுகாத்து வர்றது இந்த 18ஆம் படியான் கருப்பண்ணசாமின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அதே போல இந்த கோவில்ல தினசரி ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. அதாவது அழகர் மலை கோவிலில் உள்ள கள்ளழகர் கோவில் நடை சாத்திய பிறகு பூட்டிய சாவிய இந்த 18ஆம் படியானுடைய வாசலில் தான் வந்து எடுத்துன்னு வந்து வைப்பாங்களாம். அடுத்தது மறுநாள் காலையில அந்த சாவியை எடுத்து தான் கள்ளழகர் கோவிலுடைய நடை திறக்கப்படும்னு சொல்றாங்க. இது தினசரி நடக்கும் ஒரு நிகழ்வு. இந்த கோவிலுடைய காவல் தெய்வமே இந்த கருப்பண்ணசாமி தான் சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது நம்ம அந்த அதாவது பழமுதிர் சோலைக்கு போற வழியில ஒரு கோபுரம் இருக்கு. அந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம் தான் ராஜ கோபுரம்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. இது முழுமை அடையாம இருக்கு. இதனுடைய டீட்டெயில் ஃபுல்லா நமக்கு தெரியல. இது பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு ரைட் சைட்லேயே இருக்கு. நம்ம என்ட்ரன்ஸ்ல ஒரு கோபுரம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு ரைட் சைட்லேயே இருக்கும். நீங்க மலை ஏறும்போது, அதாவது பழமுதிர்ச்சோலை மலை ஏறும்போது என்ட்ரன்ஸ்ல இந்த கோபுரம் இருக்கும். அதையும் நீங்க வந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோவிலை ஃபுல்லா நாங்கள் சுத்தி பார்த்துட்டோம். அதே போல இது அடுத்தது நாங்கள் பழமுதிர்ச்சோலைக்கு போக போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்த உங்க எல்லாருக்குமே thanks friends. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்திடுங்க.